T N news twenty four நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ரொம்ப சந்தோஷமான செய்தியெல்லாம் நடந்திருக்கு மக்களுக்கு. அதாவது இந்த திராவிடியா மாடல் ஆட்சி என்னைக்கு வந்ததோ, இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்னைக்கு தொடங்கிச்சோ அதுல இருந்தே தமிழகம் வந்து சின்ன சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிட்டு இருக்கு. இந்த ஊழல், லஞ்சம் இதெல்லாம் தலைவிரித்து ஆடுது. இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லி மக்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த நேரத்துலதான் சில நல்ல காரியங்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டு இருக்கு. அதுல முதல் கட்டமாக இப்ப வந்து ரொம்ப ரொம்ப அதி சிறப்பானது வந்து திமுகவினுடைய ஒரு மூத்த அமைச்சர் திரு பொன்முடி அவர்களுக்கு வந்து தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கு. மூன்று ஆண்டு ஜெயில் தண்டனை, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம். இதெல்லாம் சாதாரண தண்டனை கிடையாது. லஞ்ச ஒழிப்பு, சொத்து குவிப்பு சம்பந்தமாக இந்த தண்டனை கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு தண்டனை. இந்த தண்டனையிலிருந்து இப்போ இதோட பதவி போச்சுது. ஒரு அமைச்சர் வந்து மூத்த அமைச்சர், இப்ப செந்தில் பாலாஜி வந்து உள்ள இருக்காரு அப்படின்னா இன்னமும் அமைச்சரா தான் இருக்காரு. ஏன்னா இன்னும் தீர்ப்பு வரல. இன்னும் இவர் வந்து அண்டர் ப்ரொசீடிங்ல தான் இருந்துட்டு இருக்காரு. அதனால ஆஹ் அந்த காலகட்டத்துல இருக்கிறதுனால இவங்க வந்து முதல் ஜெயிலுக்கு போன உடனேயே ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர்களுடைய அமைச்சர் பதவியை மாத்தணும். இதுதான் வந்து தார்மீக அடிப்படையில ஒரு நேர்மையான அரசினுடைய லட்சணம், அதனுடைய இலக்கணம் அதுதான். ஆனா நம்ம இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கிட்ட நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. அதனால திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னமும் வந்து அவரை வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து வச்சு அந்த இலாகா இல்லாத அமைச்சராகவே வச்சுட்டு இருக்காரு. ஆனா துறை இவரு பொன்முடி வந்து அப்படி இல்லை. பொன்முடி வந்து என்ன அப்படின்னா அவரு தீம் இன்னொன்னு அவருக்கும் இவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. செந்தில் பாலாஜி வந்து இல்ல அனிதா ராதாகிருஷ்ணன் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இவங்க எல்லாம் திமுகவில இருந்து வந்தவங்க. ஆனா பொன்முடி வந்து திமுக காரர், திமுகவில உள்ள அமைச்சர், திமுகவிலேயே உள்ளவர், வேற கட்சியில இருந்தா வந்தவர் இல்ல, ஒரு மூத்த தலைவரும் கூட திமுகவுல. அப்படிப்பட்ட ஒரு பொன்முடி வந்து இன்னைக்கு தண்டனை அனுபவிச்சு அமைச்சர் பதவி இழந்து, எம்எல்ஏ இழந்து, எல்லாம் இழந்தாச்சு. இனிமே இவங்க அப்பீல் போவாங்க. அது வழக்கமான எதனா எல்லா இதுவும் பண்றதுதான். சுப்ரீம் கோர்ட்டு போனா கூட இது வந்து நிக்காதுன்னு தான் சட்ட வல்லுநர்களுடைய கருத்தாக சொல்றாங்க. ஏன்னா இது வந்து லஞ்சம் சம்பந்தப்பட்டது, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்தது. அப்ப அது வந்து கண்டிப்பாக இதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இதனால வந்து இந்த தண்டனை வந்து உறுதி செய்யப்பட்டது தான் அப்படிங்கிறாங்க. இன்னும் முக்கியமான ரெண்டு விஷயத்தை இதுல நம்ம சுருக்கமா சொல்லலாம். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, இந்த வழக்கு வந்து இது மட்டுமே பொன்முடிக்கு மேல உள்ள வழக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, இது ஒரு வழக்கு. இந்த வழக்கு எப்போன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், அப்புறம் வந்து ஆஹ் இது மைன்ஸ், அதாவது கனிம வளத்துறை, இந்த துறைக்கு சேர்த்து அவர் அமைச்சரா இருக்கும்போது அவர் சொத்து குவிச்சது ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக அவர் சேர்த்திருக்காருங்கிறது தான் அவருடைய மேல உள்ள பதியப்பட்ட வழக்கு. இதுல வந்து அறுபத்தி அஞ்சு ச அறுபத்தி அஞ்சு புள்ளி ஒம் தொண்ணூத்தி ஒன்பது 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 அறுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் வந்து அவர் வருமானத்துக்கு அதிகமாக இந்த சொத்தை சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த குற்றச்சாட்டு. இதை பதிவு பண்ணது ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சராக வந்தபோது லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இவருக்கு விடுதலை கொடுத்தாங்க. அது வந்து விழுப்புரம் கோர்ட் வந்து விடுதலை கொடுத்திருந்து அந்த விடுதலை கொடுத்ததை ரெண்டாயிரத்தி பதினேழுல லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அப்பீல் பண்ணியிருந்து அந்த வழக்கு தான் இப்ப வந்து தீர்ப்பு வந்திருக்கு. நீதி நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து அந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. மூன்றாண்டுன்னு சொல்லும்போது அவருக்கு பதவி எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே வந்து இன்னும் ஒரு இது இதோட அவருக்குடைய கேஸ் முடிஞ்சுதானே கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை.
ஏற்கனவே அவர் தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் அவர் வந்து அமைச்சராக, போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போது அப்ப வந்து சொத்து குவிச்சிருக்காரு. அப்பவும் இதே மாதிரி ஆஹ் அவர் சொத்து குவிச்ச வழக்கு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து அன்னைக்கு வந்து சொத்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சிருந்தாரு. அந்த வழக்குலயும் இவரும் விசாலாட்சி இவருடைய மனைவியும் இருக்காங்க. அந்த வழக்கு ஏற்கனவே விழுப்புரம் கோர்ட்ல நடந்ததை தூக்கிட்டு போய் வேலூர் கோர்ட்டுக்கு மாத்தி வேலூர் கோர்ட்ல இவங்க வந்து இவரை விடுதலை பண்ணி அந்த இதை வந்து சுயமோட்டோ மூலமாக தானாக முன் வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து இதை எடுத்து அந்த கேஸ் இப்ப நடக்குது. அது சம்பந்தமாக அதை எடுத்தது தப்பு, அதுல இருந்து எனக்கு விடுதலை பண்ணது ஆஹ் இது ஒத்துக்கணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு பொன்முடி போய் அங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் வந்து அந்த ஆனந்த் பொன் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து இந்த பொன்முடிய வழக்க தானாக முன் வந்து எடுத்தது வந்து கடவுள் அருள்னால கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். இந்த மாதிரி எடுத்தாதான் அந்த மாதிரி வந்து ஊழல் பேர்வழிகளை வந்து ஜெயிலுக்கு தள்ள முடியும், தண்டனை கொடுக்க முடியும், அப்பதான் அது வந்து நீதி நிலைக்குங்கிற மாதிரி எல்லாம் அவர் பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் அதுல கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு. அது இதே மாதிரியான தண்டனை தான் அதுலயும் கிடைக்கும். இது போக இப்ப அமலாக்கத்துறை வந்து அவருக்கு வந்து இந்த செம்மண் கொள்ளை அடிச்சதுல அவரு அவருக்கு மகன், இப்ப மனைவியும் கணவன மனைவியும் சம்பந்தப்பட்டது. அடுத்து வந்து இவருடைய மகனும் கூட அதுல சம்பந்தப்பட்ட வழக்கு இது வந்து இப்ப இப்ப நடந்துட்டு இருக்குது. அந்த விசாரணையில இப்ப தொடங்கி அது போயிட்டு இருக்கு. இப்ப அதுலயும் ஒரு கைதாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜி ஏற்கனவே உள்ள இருக்காரு, ஒரு அமைச்சர், முக்கியமான அமைச்சர் திமுக மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும். இப்ப பொன்முடி அமைச்சர் பதவியை இழந்துட்டாரு. பொன்முடியோட சகாப்தன் இதோ சகாப்தம் இதோட முடிவுக்கு வருது. ஆனா திமுகவினுடைய அழிவும் இதோட தொடங்குது. ஏன்னா இதுக்கு தொடர்ந்து இதுக்கு அடுத்து இன்னும் வரிசை கட்டி பல அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போக தயாரா இருக்காங்க. ஆய அதாவது ஜெயிலுக்கு போகக்கூடிய நெரு நெருக்கடியில இருக்காங்க அவங்க எல்லாம். அனிதா ராதாகிருஷ்ணன், அப்புறம் வந்து K K S S R Ramachandran, Thangam Thennarasu எல்லாமே மூத்த அமைச்சர்கள். அப்புறம் வந்து துரைமுருகன், ஜெகத் ரட்சகன் மூத்த தலைவர் திமுகவுல. இது மாதிரி இன்னும் பல பேர் வந்து இதுல இதே மாதிரியான குற்றச்சாட்டுல ஆஹ் இதுல வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததுலயே பல பேர் இதுல உள்ள இருக்கு. பாதிக்கு மேல அமைச்சர்கள் இருக்காங்க. அவங்க அவ்வளவு பேரும் ஜெயிலுக்கு வந்து விரைவில் போக போறாங்க. இதோட கோர்ட் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து என்ன பண்ணிருக்குன்னா, இந்த மாதிரிப்பட்ட அரசியல்வாதிகள், அதாவது திமுக இருந்தாலும் அண்ணா திமுக எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அதுல ஊழல் பெருச்சாளிகளா இருந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுக்கு உள்ளவங்களுடைய வழக்குகள் எல்லாம் துரிதப்படுத்தணும்னு ஒரு முயற்சியை முன்னெடுத்திருக்கு. அநேகமா வந்து ஜனவரி முப்பதுக்குள்ளால இதுல அடுத்தடுத்த முடிவுகளை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எடுக்கும்போது இங்க இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் பல பேர் இன்னும் உள்ள போயிருவாங்க அப்படிங்கிறது தான் இன்றைய சூழ்நிலையாக இருக்கிறது. இதுல வந்து கூடுதலா நான் உங்களுக்கு ஒரு சின்ன தகவலை வந்து சொல்லணும். அதாவது எப்படின்னாக்கி, திரு பொன்முடி அவர்கள் வந்து மேல்பாதியில உள்ள திரௌபதி அம்மன் கோவில வந்து இதே வருஷம் ஜனவரி சாரி ஜூன் மாசம் ஏழாம் தேதி மேல்பாதியில உள்ள திரௌபதி அம்மன் கோவிலை வந்து பூட்டு போட்டார், மூடினார்.
அதாவது கோவில் வந்து நீங்க வந்து ரெண்டு தரப்புக்கு இடையில ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஆனா அந்த ரெண்டு பேருக்கு இடையில பேசி முடிக்கணும். அதான் அரசாங்கம் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு கையாலாகாத இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தால அது முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் பக்தர்களை வந்து வழிபாட்டுக்கு வந்து தடை விதிச்சுக்கிட்டு அந்த தெய்வத்துக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள், அந்த பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் வந்து தடை இல்லாம செய்யணும். இதுதான் முறை. ஆனா இந்த கேடுகெட்ட பொன்முடி என்ன பண்ணார்னா அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த கோவிலை சீல் வச்சே தீரணும்னு இருந்தார். எவனாவது வந்தா சுட்டு தள்ளுன்னு சொன்னார். அந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையெல்லாம் பார்த்தா ரவுடித்தனம், நான் நினைச்சா எதுவுமே பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பொன்முடி போய் திரௌபதி திரௌபதி அம்மன் கிட்ட போய் அம்மன் கிட்ட போய் வேலை பாடம் கட்டினார். திரௌபதி அம்மன் அது ஒரு முக்கியமான ஒரு தெய்வம். விட்டு இது பாருங்க, மார்கழி மாசம் அம்மனுக்கு உகந்த ஒரு மாசம் தான். ஆஹ் இந்த நேரத்துலதான் இவர் கரெக்டா வந்து பாருங்க, ஒரு ஆறு மாசம் கூட ஆகல, டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் இழந்து நிக்கிறார். அடுத்த கட்டமா மகனும் வந்து ஆமா எம்பி பதவி இழக்கிற சூழ்நிலையில தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. அதாவது ஒரு திரௌபதி அம்மன் கோவில் கோவிலை பூட்டுனதுக்கே பொன்முடிக்கு இது தண்டனை அப்படின்னா, ஏராளமான கோவில்களை இடித்த, நானூறு ஐநூறு கோயில்களை இடித்த, அதுலயும் பெரும்பாலான கோயில் சிவன் கோயில் எல்லாம் இடிச்சிருக்காரு மு க ஸ்டாலின். அவருக்கு அப்ப என்ன தண்டனை கிடைக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம நேயர்கள் வந்து கிட்ட கூட்டி நடக்கும். கிட்ட கூட்டி தெய்வம் வந்து நின்று கொல்லும்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நின்று கொல்லுங்கிறது உண்மைதான். ஆனா ஒரு ஆறு மாசம் அளவுக்கு தான் நின்று கொள்ளுது. அந்த அளவுக்கு இப்போ தெய்வமும் கூட தண்டனையை கிட்ட கூட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இது திமுகவினுடைய அழிவை நோக்கிய ஒரு பயணம் தொடக்கம். பொன்முடியினுடைய சகாப்தன் முடியுது, அதோட திமுகவினுடைய அழிவினுடைய தொடக்கமாக இது இருக்குதுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.